ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை பால் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் பிரச்சனை தாங்க. ஹார்மோன் உற்பத்தி போதுமான அளவில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருங்க. அது வந்து ஹார்மோன் உற்பத்தி உங்களுக்கு போதுமான அளவில் இருக்கணுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் வந்து ஹார்மோன் உற்பத்தி தான் ஆண்மையே வந்து உங்களுக்கு அதிகரிக்க உதவும். இது பாலுணர்ச்சியை வந்து தூண்டக்கூடியதுங்க. அந்த ஹார்மோன் உற்பத்தி ஆண்களுக்கு குறைந்துருச்சு அப்படின்னா உடலில் மட்டும் இல்லை, மனசுலேயுமே வந்து பாதிப்பு, அதாவது கணவன் மனைவி உறவிலுமே வந்து உங்களுக்கு பாதிப்பு வந்து ஏற்படுத்திடும். இந்த ஹார்மோன் குறைஞ்சிச்சு அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில மாற்றங்களை வந்து வெளிப்படுத்துங்க. அதிலிருந்து வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காக வந்து சொல்யூஷனையும் வந்து நம்ம எடுத்துக்கிடலாங்க. ஆண்களுக்கான ஹார்மோன் உற்பத்தி குறைஞ்சிச்சு அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் வந்து நிகழும், அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோங்க. ஆண்களுக்கு வந்து ஹார்மோன் உற்பத்தி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா பாலுணர்ச்சி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பாலுணர்ச்சி குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஹார்மோன் உற்பத்தி குறையுதுன்னு தாங்க அர்த்தம். அதுபோல் வயசு வந்த ஆண்களுக்கு மன அழுத்தம் அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஹார்மோன் உற்பத்தி குறைவாக தான் இருக்கும்னு அர்த்தங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல எனர்ஜி தெம்பே இல்லாமல் இருப்பாங்க. நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா வேலை பளுவினால தான் வந்து இந்த எனர்ஜி குறைவாக இருக்குது அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஹார்மோன் உற்பத்தி குறைவுனால கூட இருக்கலாங்க. உடலில் ஹார்மோன் உற்பத்தி எப்போ குறைய ஆரம்பிக்குதோ அப்போ எனர்ஜியும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நைட்டில் நல்ல தூக்கம் வரலை அப்படின்னா அதுவும் கூட உங்களுக்கு ஹார்மோன் உற்பத்தி குறைவாக கூட இருக்கலாங்க. எனர்ஜி இல்லை அப்படின்னா உடம்புல வந்து தெம்பு இல்லாமல் போகும்போது சோர்வாகவே இருப்பீங்க. ஒரு சின்ன வேலையை செய்யக்கூட வந்து உங்களுக்கு செய்ய முடியாத நிலையில வந்து உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஹார்மோன் உற்பத்தி குறைவாக இருக்கும்போது ஆரோக்கிய குறைபாடுகளான உடல் பருமன், சர்க்கரை நோய், தைராய்டு இந்த மாதிரி உடல் ரீதியான சீர்கேடுகளும் உங்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விந்து வெளிப்படுதல் ரொம்பவே குறைவாக இருக்கும். பாலியல் தொடர்பான எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஈடுபாடே வந்து இருக்காதுங்க. உடலுறவில் ஈடுபடும் போது விரைப்புத்தன்மை குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து ஹார்மோன் உற்பத்தி குறைபாடாக தான் இருக்குங்க.
இப்போ ஹார்மோன் உற்பத்தியை எப்படி அதிகரிக்கிறது, அதோட ஆரோக்கிய குறைபாடுகளையும் போக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். பெண்களை விட ஆண்களுக்கு அதிகம் சுரக்கக்கூடிய இந்த ஹார்மோன் இந்த சுரப்பியில் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் இருக்கும்போது பாலுணர்ச்சி வந்து குறைய தொடங்குங்க. அதனால தான் இல்லற வாழ்வில் ஈடுபட முடியாமல் இருப்பாங்க. தாம்பத்தியத்தில் வந்து பலகீனமாக இருப்பாங்க. ஆணுறுப்பு வந்து சிறுத்து போகிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா வேகமாக குறைய தொடங்கிடும். அதாவது இருக்கிற விந்தணுக்களுடைய வீரியத்தன்மையும் குறைய தொடங்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றெடுப்பதில் பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போங்க. ஆண்மையை அதிகரிக்க நீங்கள் பல மருந்து மாத்திரைகளை வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளையும் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், ஆண்மை தன்மை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, அதனால் வரக்கூடிய இன்னும் சில நோய்களையும் வந்து நம்ம போக்கலாங்க. இயற்கையான உணவுகளை சாப்பிடும்போது ஆண்மை வந்து அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, உடல் நலத்தையுமே வந்து நல்லா பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியில் வந்து இருக்குதுங்க. அதுக்கு தேவையான பொருள் தாங்க இந்த வேர்க்கடலையும் பசும்பாலும். நம்ம வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். உள்ளே உள்ள பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அந்த வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மையை அதிகரிக்க செய்கிறதுல முக்கிய பங்கு இந்த வேர்க்கடலைக்கு இருக்குதுங்க. அசைவத்துக்கு நிகரான சத்துக்கள் இந்த வேர்க்கடலையில் இருக்குது. வேர்க்கடலையை வேக வச்சு சாப்பிட்றது உடல் நலத்துக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. உடலுக்கு தேவையான பல்வேறு சத்துக்களும் வந்து இதில் இருக்குது. ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி ஆண்மையை அதிகரிக்க செய்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இதில் இந்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உள்ள உள்ள பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அந்த வறுத்த வேர்க்கடலையை நல்லா இடித்து பொடி மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 200 ml பால் எடுத்துக்கோங்க. 200 ml பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுக்கோங்களே, அதை ஒரு ஸ்பூன் அளவு இதில் போட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிக்கும்போது ஆண்மை மற்றும் வீரியம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வரவிடாது. இந்த மாதிரி குடிக்கிறதுனால ஹார்மோன் குறைபாடு உற்பத்தி இயற்கையாகவே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நிலக்கடலையை சாப்பிடும்போது மூளை வந்து நன்றாக செயல்பட ஆரம்பிக்குங்க. மூளைக்கு தேவையான புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த வேர்க்கடலை. அதே மாதிரி உடல் சோம்பை நீக்கி உடலை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க.
சர்க்கரை நோய் உள்ளவங்க கூட இந்த வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். அதனால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு வராமலும் தடுக்கவும் இது உதவுதுங்க. இந்த வேர்க்கடலையில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. அது எலும்புகளையும் நரம்புகளையும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு உறுதியாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வேர்க்கடலையில் ரொம்பவே இருக்குங்க. நரம்பு தளர்ச்சியை போக்கி ஆண்மையை அதிகரிக்க வைக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை உங்களுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யுது. வேர்க்கடலையை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கும். இதில் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான சத்துக்கள் நிறையவே இந்த வேர்க்கடலையில் இருக்குதுங்க. புரதச்சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு மிக சிறந்த உணவாக பயன்படுது இந்த வேர்க்கடலை. வேர்க்கடலையை வந்து வேர்க்கடலை பொடியை இந்த பாலில் வந்து நீங்கள் போட்டு குடிக்கிறதுனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதுவும் காலையிலையும் நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ரத்த சோகையை வந்து போக்கும் தன்மை கொண்டது தான் இந்த வேர்க்கடலை. உங்களுக்கு ஆண்மை குறைபாடு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் வேர்க்கடலை சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும். அதோட வந்து உடலில் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான சோம்பேறித்தனம் இல்லாமல் உங்களை உடலை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குதுங்க. வேர்க்கடலை வந்து இந்த வேர்க்கடலை பொடி போட்ட பாலை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. நைட்டும் குடிக்கலாம், காலையிலையும் குடிக்கலாம். நீங்கள் எப்போ குடித்தாலுமே வந்து உங்களுக்கு முழுவதுமான பலனும் கிடைக்கும். அதில் உள்ள முழு மருத்துவ குணங்களும் நன்மைகளும் உங்களுக்கு வந்து முழுவதுமாக கிடைக்கும். இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடலில் நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு ஆரோக்கியம், உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக வந்து கூட்டக்கூடியதும் கூட இந்த வேர்க்கடலைங்க. ஸோ வேர்க்கடலையே வந்து நீங்கள் வேர்க்கடலையை பொடியை அந்த பாலில் 200 ml பாலில் நல்லா கொதிக்க வச்சு அந்த பொடியை வந்து அதில் போட்டு குடித்து பாருங்கள். உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.